பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட நாம் சிந்திக்கும்படியாக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி லூக்கா 15:1 முதல் 7 வசனங்களில் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. சகல ஆயக்காரரும் பாவிகளும் அவருடைய வசனங்களை கேட்கும்படி அவரிடத்தில் வந்து சேர்ந்தார்கள். அப்போ ஆண்டவர் ஆயக்காரர்களோடும் பாவிகளோடும் அங்கே உட்கார்ந்திருக்கிறார். அவரிடத்துல வந்து ஆண்டவருடைய வசனத்தை கேட்கும்படி வருகிறார்கள். பாருங்கள், அந்த நேரத்தில் பரிசேயரும் வேதபாரகரும் முறுமுறுக்கின்றார்கள். எப்படி முறுமுறுக்கிறார்கள்? இவர் பாவிகளை ஏற்றுக்கொள்கிறார், அவர்களோடு இருந்து சாப்பிடுகிறார் என்று சொல்லி முறுமுறுக்கிறார்கள். அப்போ இயேசு அவர்களை பார்த்து சொல்லுகின்ற ஒரு காரியம், உங்களில் ஒரு மனுஷன் 100 ஆடுகள் உடையவனாயிருந்து அதில் ஒன்று காணாமல் போனால் 99 ஆடுகளையும் வனாந்திரத்தில் விட்டு காணாமற் போன ஆட்டை கண்டுபிடிக்கும் அளவும் தேடி திரியானோ என்று சொல்லி அங்கே சொல்லுகிறதை வேதத்திலே பார்க்கிறோம். கண்டுபிடித்த பின்பு அதை தன் தோளின் மேல் போட்டுக்கொண்டு வீட்டுக்கு வந்து சிநேகிதரையும் அயலகத்தாரையும் கூட வரவழைத்து, காணாமற் போன என் ஆட்டை கண்டுபிடித்தேன், என்னோடு கூட சந்தோஷப்படுங்கள் என்று சொல்லுவான் அல்லவா என்று சொல்லி இயேசு அங்கே சொல்லுகின்றதை நாம் பார்க்கின்றோம். அப்போ ஆண்டவர் ஒரு ஆத்துமாக்களை குறித்து மிகுந்த கரிசனையோடு இருக்கிறார். ஆண்டவருடைய வருகை ஏன் தாமதிக்கிறது என்று சொன்னால், ஒருவர் கூட நரகத்திற்கு போயிடக்கூடாது, ஒரு ஆத்மா கூட நரகத்திற்கு போயிடக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் பொறுமையோடு அவர் தாமதித்து கொண்டிருக்கிறார். எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும், எல்லாரும் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பொறுமையோடு இருக்கிறார். பிரியமானவர்களே, 7ஆம் வசனம் சொல்லுகிறது, அதுபோல மனம் திரும்ப அவசியமில்லாத 99 நீதிமான்களை குறித்து சந்தோஷம் உண்டாயிருக்கிறதை பார்க்கிலும் மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். பாருங்கள், அப்ப 99 நீதிமான்களை குறித்து பிரச்சனை இல்லை, அவர்களுக்கு பரலோகம் நிச்சயம். ஆனால் ஒரே ஒரு அந்த பாவி மனம் திரும்பினால் பரலோகத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் வேதவசனத்தில் சொல்லப்பட்டிருக்க, நீதிமான்களை அல்ல பாவிகளையே ரட்சிக்க வந்தேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிடுவோம். நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு நாம் உள்ளத்தில் இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுவோம். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பரலோக பாக்கியத்தை நமக்கு வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட கிருபைகளை தந்து நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.